இந்த அறிகுறிகளை பெண்கள் புறக்கணிக்கவே கூடாது. கருப்பை புற்றுநோய் ஏற்படலாம். பெண்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நோய்களில் கர்ப்பப்பை புற்றுநோய்க்கு முக்கிய பங்கு இருக்குங்க. கர்ப்பப்பை புற்றுநோயை ஆரம்ப கட்டத்திலே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இறுதி நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதனுடைய அறிகுறிகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். இருந்தால் கூட அதை பற்றின போதிய தெளிவு இருக்கும் பட்சத்தில் சில அறிகுறிகள் மூலமாக கருப்பை புற்றுநோய் இருக்கிறத தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக வளரக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட இது அதிகமாகவே இருக்குது. இது பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துறது காலத்துடைய கட்டாயம். அந்த வகையில் கருப்பை புற்றுநோய் என்ன, அதனுடைய அறிகுறிகள் தொடர்பிலான சில முக்கியமான விஷயங்களை பற்றி இதில் பார்க்கலாம். கருப்பை புற்றுநோயின் அறிகுறிகள். தேவையற்ற வகைகளில் கலன்கள் பிரிந்து பெறுகிறது புற்றுநோய். அந்த வகையில் பெண்களுடைய கருப்பையில் ஏற்படக்கூடிய செல்களுடைய பெருக்கம் தான் கருப்பை புற்றுநோய் அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரணமாக பிறப்புறுப்புல இருந்து திரவம் வெளியேறது வழக்கமான நிகழ்வு தான். ஆனால் அசாதாரண அளவில் அதிகமாக பிறப்புறுப்புல இருந்து திரவங்கள் வெளியேறது இயல்பான விஷயமா கருத முடியாது. இந்த மாதிரி அசாதாரணமாக திரவம் வெளியேற்றம் இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவ பரிசோதனை செய்கிறது அவசியம். பிறப்பிலிருந்து திரவம் வெளியேறது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளுடைய குறியீடாக இருக்குது. குறிப்பாக கருப்பை புற்றுநோய்க்கான அறிகுறிகளை இது பிரதானமான அறிகுறியாக இருக்குது. கால்கள் மற்றும் பாதங்களில் அதிக வலி இருந்தது அல்லது வீக்கம் இருந்தது அப்படின்னா கருப்பை புற்றுநோய்க்கான ஆரம்ப கால அறிகுறியாக இருக்கும். இதை பற்றி கொஞ்சம் நம்ம அவதானமாக இருக்கணும். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய குருதி போக்குன்றது இயல்பானது. ஆனால் அசாதாரண நிலையில் அளவுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னாலே அல்லது மாதவிடாய் காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமோ கசிவு இருந்தது அப்படின்னா மருத்துவ பரிசோதனை செய்யணும். பொதுவாக சிறுநீர் பை நிரம்புறப்போ சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை ஏற்படும். ஆனால் சிலருக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற தேவை வரும். நீரிழிவு பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம். சில சமயத்தில் சிறுநீர் பை நிரம்பி சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். இந்த மாதிரி இவங்களுக்கு இருப்பது இயல்பு. ஆனால் இது அடிக்கடி வந்ததுன்னா கருப்பை புற்றுநோயுடைய அறிகுறி. அடிக்கடி மலச்சிக்கல் வர்றது கருப்பை புற்றுநோயுடைய அறிகுறி தான். புற்றுநோய் கட்டி குடலில் அழுத்தத்தை உண்டாக்கி மலம் கழிக்கிறது சிரமமாக்கும். மலச்சிக்கல் பொதுவாகவே வேறு காரணங்களால் ஏற்படும். ஆனால் மலத்தோடு ஏனைய அறிகுறிகளும் இருந்தால் நிச்சயமாக மருத்துவ பரிசோதனை முக்கியம். புற்றுநோய் செல்கள் உடம்புல மெட்டபாலிசத்தை பாதிக்கிறதுனால அடிக்கடி சோர்வா களைப்பாக இருக்கும். ஏனைய அறிகுறிகளோட அதிகமான உடல் சோர்வு இருந்தால் அது கருப்பை புற்றுநோயுடைய அறிகுறியாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.